بسم الله الرحمن الرحيم.
நாம் இந்த உலகத்திலே வாழும் காலத்திலே ஆரோக்கியமாக வாழ வேண்டும், நோய் இல்லாமல் வாழ்க்கையை நடத்த வேண்டும். நோயின் கஷ்டம் என்னை வந்து அணையக்கூடாது என்பதற்கு எல்லோரும் விருப்பப்படுவார்கள், ஆசைப்படுவார்கள், முயற்சியும் செய்வார்கள். ஆரோக்கியமான வாழ்க்கை அஸ்ஸிஹத் என்பதாக சொல்கிறார். இது மிகப்பெரிய ஒரு அல்லாஹ்வுடைய பேர் உபகாரமாகும், அல்லாஹ்வுடைய பெரும் கிருபையாகும். இந்த ஆரோக்கியமான வாழ்க்கை இருக்கின்றது, இதுதான் இம்மை மறுமை வாழ்க்கையின் அடிப்படையாகும். அது எப்படி அடிப்படையாகும்? இம்மை மறுமை இரண்டு வாழ்க்கைக்கும் அடிப்படை ஆரோக்கியமான வாழ்க்கை. இந்த உலகிலே நாம் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்ந்தால்தான் நல்ல அமல்கள் செய்ய முடியும். அவரவர்களுக்குரிய ஹக்குகளை, கடமைகளை நாம் பூர்த்தி செய்ய முடியும். கணவன் மனைவிக்குரிய கடமையை செய்ய முடியும், மனைவி கணவனுக்குரிய கடமையை செய்ய முடியும், குழந்தைகளுக்குரிய அந்த கடமைகளை நாம் நிறைவேற்ற முடியும். இப்படியாக ஆரோக்கியம் இந்த உலக வாழ்விற்கும் மறுமை வாழ்விற்கும் மிக முக்கியமான ஒரு பொக்கிஷமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னார்கள், நிஅமத்தானி அஸீமத்தானி மக்பூனுன் ஃபீஹிமா கதீருன் மினன் நாஸ் அஸ்ஸிஹத்து வல் ஃபராக். சொன்னார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் தஆலா இந்த மனிதர்களுக்கு இரண்டு மாபெரும் அருட்கொடையை கொடுத்திருக்கின்றான். மனிதர்களுக்கு மாபெரும் இரண்டு அருட்கொடைகளை கொடுத்திருக்கின்றான். மக்பூனுன் ஃபீஹிமா கதீருன் மினன் நாஸ். ஆனால் மனிதர்கள் இந்த இரண்டு விஷயத்திலே பொடுபோக்கானவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள், அதை கண்டுகொள்ளாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த இரண்டு விஷயத்தை சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அஸ்ஸிஹத்து வல் ஃபராக். ஒன்று ஆரோக்கியம், இன்னொன்று கொடுக்கப்பட்ட ஓய்வு காலம். இந்த இரண்டுமே மாபெரும் அருட்கொடை என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். அதிலே இந்த ஆரோக்கியத்தை முதலில் நாம் பார்ப்போம். ஆரோக்கியம் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை.
ஏனென்றால் இழந்த ஆரோக்கியத்தை பெறுவதற்கு மனிதர்கள் இன்றைக்கு அவர்கள் செய்யும் முயற்சிகள் சொல்லில் அடங்காது. எத்தனை முயற்சிகள் நாம் மேற்கொள்ளுகின்றோம். ஒருவர் இழந்து விட்டால் அவருடைய ஆரோக்கியத்தை அதை சரி செய்வதற்கு அதை அதிகமான முயற்சிகளை மேற்கொள்ளுகின்றோம். உடலிலே சில மாற்றங்கள் தெரியும் பொழுதுதான் ஆஹா, நமக்கு ஏதோ ஒரு விஷயம் நடக்கப் போகின்றது, நம்முடைய உடல் உறுப்புகள் எதற்கு ஒத்துழைக்கவில்லை, என்னிலே ஏதாவது ஒரு மாற்றம் தெரிகின்றது என்பதை எப்பொழுது உணர்கின்றோம்? ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது நாம் அதை பற்றிய எந்த விதமான சிந்தனையற்று இருக்கின்றோம். கண் நன்றாக இயங்குகின்றது, காது நன்றாக கேட்கின்றது, நாவு நன்றாக பேசுகின்றது, கை கால்கள் அசைவாக இருக்கின்றது, உடல் உள் உறுப்புகள் மிக ஆரோக்கியமான முறையிலே செயல்படுகின்றது, சாப்பிடுகின்றோம், மிக இலகுவாக ஜீரணமாகி விடுகின்றது, மலம் ஜலம் மிக இலகுவாக கழித்துக் கொண்டிருக்கின்றோம். இவைகள் தினந்தோறும் வழிமுறையாக நடக்கும் பொழுது மனிதன் அதை பற்றி பெரிதாக என்ன செய்வதில்லைங்க, கண்டுகொள்வதில்லை. ஆனால் எப்பொழுது இவைகளில் ஏதாவது ஒரு குறை தென்படுகின்றதோ அப்பொழுதுதான் உணர்கின்றோம், ஆஹா, இத்தனை நாள் மிக சரியாக செயல்பட்ட என்னுடைய உறுப்பு இப்பொழுது செயல்பட மறுக்கின்றது, அதில் ஏதாவது ஒரு குறை வந்திருக்கின்றது என்பதை நாம் அப்பொழுதுதான் உணர்கின்றோம். மருத்துவமனைக்கு சென்று பரிசோதிக்கின்றோம். டாக்டர் என்ன சொல்றாருங்க, உங்களுக்கு சுகர் அதிகமா இருக்கு, பிபி அதிகமா இருக்கு, நீங்க என்ன செய்யணும், உணவு எல்லாத்தையும் மாற்றணும், உணவு முறைகளை மாற்றணும், உடற்பயிற்சியில் இறங்கணும், நிறைய விஷயத்தை சொல்லி கொடுப்பாங்க. என்ன செய்வாங்க, அடுத்து மருத்துவர் சொல்றதுபடி நம்முடைய ஆரோக்கியத்தை எப்படியாவது மீட்டெடுக்கணும், நடக்குவோம், ஓடுவோம், குதிப்போம், எல்லா விதமான முயற்சிகளையும் நாம் மேற்கொள்வோம். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே அருட்கொடையாக அனுப்பப்பட்டுள்ளார். இந்த மனித சமூகத்திற்கான எல்லா விதமான வழிகாட்டுதல்களை வழங்கி இருக்கின்றார்கள். எப்படி வணக்க வழிபாடுகளுக்கு வழிகாட்டினார்களோ, எப்படி தொழுகை இருக்க வேண்டும், எப்படி நோன்பு இருக்க வேண்டும், எப்படி ஜகாத் இருக்க வேண்டும், எப்படி ஹஜ் இருக்க வேண்டும் என்பதாக வணக்க வழிபாடுகளுக்கு வழிகாட்டினார்களோ, அதே போன்றுதான் உடல் ஆரோக்கியத்திற்கான அத்தனை வழிகளையும் காட்டியிருக்கின்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நிறைய வழிகள் காட்டியிருக்கின்றார்கள். இந்த மனித சமூகம் ஆரோக்கியமான வாழ்க்கையை மேற்கொள்வதற்கான அத்தனை வழிகளையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கி இருக்கின்றார்கள்.
அதிலே சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அத்துஹூரு ஷத்ருல் ஈமான். ஆரோக்கியத்திற்கு முதலில் என்ன தேவைப்படும்? சுத்தம். சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அத்துஹூரு ஷத்ருல் ஈமான். சுத்தமாக இருப்பது என்பது ஈமானில் ஒரு பகுதியாகும் என்று சொன்னார். எதோடு ஒப்பிட்டார்கள்? ஈமான் எவ்வளவு பெரிய விஷயம்! இந்த உலகிலே மனிதன் வாழ்வதற்கான அடிப்படை அதுதான். ஒரு மனிதன் ஈமானோடு வாழ்ந்தால்தான் அவனுக்கு இந்த உலகத்திலும் பிரயோஜனம், மறுமையிலும் பிரயோஜனம். ஈமான் இல்லாத வாழ்க்கை ஒரு மனிதன் இந்த உலகிலே வாழ்ந்து விட்டால் இந்த உலகிலே அவனுக்கு நஷ்டம், மறுமையிலும் நஷ்டம். எனவே இந்த இப்படிப்பட்ட ஈமானோடு குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றார்கள் பெருமானார் சொன்னார், அத்துஹூர் ஷத்ருல் ஈமான், ஈமானில் ஒரு பகுதியாகும். அப்படின்னா என்ன அர்த்தங்க? மிக மிக முக்கியமான விஷயம் என்பது சுத்தம். எனவேதான் நாம் தொழுகைக்கு முதலாக என்ன செய்யறோங்க? ஒது செய்கின்றோம். சிறுநீர் கழிப்பதிலிருந்து பெருமானார் எந்த அளவிற்கு அதை பேணுதல் காட்டியிருக்கின்றார் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். சொன்னார்கள், சிறுநீர் கழித்துவிட்டு சுத்தம் செய்வதிலே நீங்கள் அலட்சியம் காட்டாதீர்கள். நீ இது சாதாரண நினைச்சுக்காதீங்க, சிறுநீர் தானே, அப்படியே நாம எங்க வேணாலும் கழிச்சிட்டு வந்துடலாம், அதுக்கு பிறகு நாம சுத்தம் செய்யவில்லை. இல்லை இல்லை, அதை சுத்தமா செய்யுங்கள், பேணுதல் காட்டுங்கள். அதிலே நீங்கள் அவ்வாறு பேணுதலாக இல்லை என்று சொன்னால் அதன் காரணமாகவும் உங்களுக்கு மன்னரை வேதனை இருக்கின்றது, கபருடைய அதாப் இருக்கின்றது என்பதாக சொன்னார். மன்னரை வேதனை, கபருடைய அதனுடைய அதாப் இருக்கின்றது. எதற்காக? சிறுநீர் கழித்துவிட்டு சுத்தம் செய்வதிலே நாம் பேணுதல் காட்டவில்லை என்று சொன்னால் நமக்கு இந்த உலகத்திலும் அதை கொண்டு நிறைய நோய்கள் இருக்கின்றது. அதே போன்று மன்னரையும் நமக்கு வேதனை இருக்கின்றதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை காட்டினார். எனவே சிறுநீர் கழிப்பதிலே நாம் மிகவும் சுத்தமாக பேணுதலாக நாம் காட்ட வேண்டும். அடுத்து மிஸ்வாக் செய்வதை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஸ்ஸிவாக்கு முத்தஹரத்துன் லில் ஃபம் மர்தாத்துன் லிர்ரப் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மிஸ்வாக் செய்வதற்கின்றது உங்களுடைய வாயை சுத்தம் செய்கின்றது, அது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கின்றது என்பதாக கண்மணி நாயகம் சொன்னார். ஒன்று வாயை சுத்தம் செய்யும், இன்னொன்று நம்முடைய ரப்புடைய பொருத்தத்தை பெற்றுக் கொடுக்கும். ரப்புடைய பொருத்தம் வேண்டும் என்று சொன்னால் நாம் மிஸ்வாக் செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் என்னிலிருந்து நாம் முயற்சி செய்வோம்.
அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாம் பெறலாம். எதில்? மிஸ்வாக். சாதாரணமாக நாம் நினைக்கின்ற மிஸ்வாக் என்ற சுன்னத்தை பல் துலக்குவது ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் அதை மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு சுன்னத்தாக எடுத்து நாம் கடைபிடிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நிறைய சொன்னார்கள் மிஸ்வாக்கை பற்றி. எந்த அளவுக்கு சொன்னால், நான் என்னுடைய ஈறுகளை காயப்படுத்தி விடுவேனோ எந்த அளவிற்கு மிஸ்வாக் செய்வது என்னுடைய சிறப்பை சொன்னார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அடுத்ததாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை நாம் எடுத்து பார்த்தோம் சொன்னால், சுத்தத்திலிருந்து ஆரம்பித்து உணவு, உடை, வாழ்க்கை முறைகள் அத்தனையும் மிக நேர்த்தியாக தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டிருக்கிறார். நம்முடைய சமூகத்திற்கு அதை முன்மாதிரியாக காட்டியிருக்கின்றார். ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வது எப்படி என்பதை நமக்கு உணவினுடைய அடிப்படையிலிருந்து நமக்கு காட்டியிருக்கிறார். உணவு, நாம உயிர் வாழணும் சொன்னா உணவு அவசியம் இல்லையா? இந்த உணவு எப்படி அமைய வேண்டும்? இன்னைக்கு உணவை கொண்டுதான் அதிகமான நோய்கள் வருகின்றது. ஒரு காலத்துல உணவு சாப்பிடாமல் என்ன செஞ்சாங்க, அந்த பசியின் காரணமாக பல நோய்களை சந்தித்திருப்பார்கள். ஆனா இந்த காலத்துல உணவை சாப்பிடுவதின் காரணமாக பல நோய்களை நாம் இன்னைக்கு நம்ம சம்பாதிக்கின்றோம். உணவு, அந்த உணவு எப்படி இருக்க வேண்டும், எவ்வளவு சாப்பிட வேண்டும் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனிதனுடைய வயிற்றை பற்றி சொன்னார்கள். மனிதனுடைய வயிறு இருக்கின்றது அது மிக மிக மோசமான ஒரு பாத்திரம் என்பதாக சொன்னார். வயிற்றை தன்னுடைய வயிற்றை என்ன செய்யறாங்க, வயிற்றை காட்டில் மிக மோசமான பானை வேறு எதுவும் இல்லை என்று சொன்னாங்க. என்ன செய்யுதுங்க, எதை வேண்டுமானால் நம்முடைய வயிற்றுல போட்டுக்கொண்டே இருக்கக்கூடாது. ஏதோ அது ஒரு பானை, நம்ம என்ன செய்யலாங்க, எதை வேணாலும் உள்ள போட்டுக்கிட்டே இருக்கலாம். இதை கொண்டு மிகப்பெரிய நோய்களுக்கு ஆளாக வேண்டியிருக்கும் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சுட்டி காட்டுகின்றார். வயிறு எப்படி இருக்கணுங்க, மிக அது தேவையில்லாத பொருட்கள் நீங்க உள்ள போட்டீங்கன்னு சொன்னா, ஆசைக்கு சாப்பிட்றேன் ஆசைக்கு சாப்பிட்றேன், இது ஆசையா இருக்கு ஆசையா இருக்குன்னு சாப்பிட்டீங்கன்னா பிறகு அவஸ்தைப்பட போவது நாம் தான். ஆசைக்கு சாப்பிட்டால் பிறகு அவஸ்தைப்பட போவது யாருங்க, பிறகு நாம் தான் அவஸ்தைப்பட வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நாம் உணர வேண்டும். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க உங்களுடைய வயிற்றிலை பார்த்து போடுங்கள் சொன்னாங்க. உலகத்துல இப்படிப்பட்ட ஒரு வழிமுறை வேற யாருமே சொல்லி கொடுத்திருக்க முடியாது. உங்களுடைய வயிற்றை நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, ஃபுல்லா நிரப்பிடாதீங்க. உணவு எப்படி இருக்க வேண்டும், மூன்றில் ஒரு பாகம் உணவு இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எத்தனை பெரிய மருத்துவம்! உங்களுடைய வயிறு நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் மூன்றில் ஒரு பாகம் அது உணவாக இருக்க வேண்டும். இன்னொரு பாகம் சொன்னாங்க, மூன்றில் ஒரு பாகம் உணவு இருக்கணும். இன்னொரு பாகம் தண்ணீருக்காக இருக்க வேண்டும்.
வசுலுசுல் நஃபஸ் சொன்னாங்க. இன்னொரு பாகம் மூச்சு விடுறதுக்கு. மூணாக பிரித்து ஒன்று என்ன செய்யணுங்க, உணவுக்காக இருக்க வேண்டும், இன்னொன்று தண்ணீருக்காக இருக்க வேண்டும், இன்னொன்று மூச்சு விடுவதற்கு இருக்க வேண்டும். இந்த அடிப்படையில் நாம் இன்ஷா அல்லாஹ் உணவுகளை மேற்கொண்டோம் என்று சொன்னால் நமக்கு அல்லாஹ் தஆலா ஆரோக்கியமான வாழ்வை தருவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால் அதில் நாம் என்ன செய்ய தேவையில்லைங்க, எந்த சந்தேகமும் பட தேவையில்லை. நிச்சயம் நாம் ஆரோக்கியத்தை பெறலாம் என்பதில் நாம் இதில் என்ன செய்ய, அதில் நாம் உறுதியாக இருக்கும். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதே போன்றுதான் உடல் ஆரோக்கியம் எந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயமோ, ஆரோக்கியமான விஷயத்திற்கு உடல் ஆரோக்கியம் எவ்வளவு மிக முக்கியமாக இருக்கின்றதோ அதே போன்றுதான் இன்னொரு பாகத்தை சொன்னார்கள், மன ஆரோக்கியம். உடலும் ஆரோக்கியமா இருக்கணும், மனமும் ஆரோக்கியமா இருக்கணும், ரெண்டுமே சரிசமமா இருக்கணும். இது ரெண்டுமே எப்படி தெரியுங்களா? உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் இருக்கு ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களை போன்று. ஒரு காயின்ஸ் இருக்கு, அது ரெண்டு பக்கம் இருக்கு, அது ரெண்டு பக்கம் என்ன செய்யுங்க, அந்த ரெண்டு பக்கம் எப்படி ஒட்டி இருக்கின்றதோ அது போன்றுதான் உடலும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். இரண்டுல ஒண்ணு ஆரோக்கியம் இருந்தாலும் அது ரெண்டுமே பாதிக்கப்படும். உடல் ஆரோக்கியம் இல்லை என்றால் மனசு சரி இருக்காது, மனசு சரியில்லை என்றால் உடல் ஆரோக்கியமாக இருக்காது. ரெண்டுமே என்ன செய்யுதுங்க, ஒன்றோடு ஒன்று அது கனெக்டிவிட்டி. அப்போ உடலும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், அதற்கான வழிகளை நாம் எடுக்க வேண்டும். மனமும் ஆரோக்கியம் பெற வேண்டும். சரி, மனது எப்படி ஆரோக்கியம் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்ன ஃபில் ஜஸதி முதுகத்துன், மனிதனுடைய உடலிலே ஒரு சதை துண்டு இருக்கின்றது. இதா சலுஹத் சலுஹல் ஜஸது குல்லு, அந்த ஒரு சதை துண்டு சரியாகிவிட்டால் முழு உடலும் சரியாகிவிடும். இதா ஃபசதத் ஃபசதல் ஜஸது குல்லு, அந்த ஒரு துண்டு சரியாகவில்லை என்று சொன்னால், கெட்டுவிட்டது என்று சொன்னால் முழு உடலும் கெட்டுவிடும் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், அதா வஹியல் கல்ப், அதுதான் இதயம் என்று சொன்னார்கள் பெருமானார். நம்முடைய கல்ப் உள்ளம் இருக்கின்றதே, அந்த உள்ளத்தை நாம் பக்குவப்படுத்த வேண்டும், பரிசுத்தப்படுத்த வேண்டும். அது எப்படிங்க? அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டு நாம் அந்த உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும். எப்படி உடலுக்கு உணவுகள் தேவைப்படுகின்றதோ உயிர் வாழ்வதற்கு, அதே போன்று உள்ளம் சரியாகுவதற்கு, மனம் சரியாகுவதற்கு திக்ர் தேவைப்படுகின்றது. அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்வதை போல, அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், உங்களுடைய மனம் அமைதி பெற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டு மட்டும்தான் அந்த மனம் அமைதி பெறும். இப்போ உடலுக்கு உணவு தேவை, மனதிற்கு திக்ர் தேவை.
நாம உடலுக்கு மட்டும் என்ன செய்யறோங்க, உணவுகளை கொடுத்து தெம்பா வச்சுக்கிறோம். மனதையும் தெம்பாக வைக்க வேண்டும். அதற்கு என்னங்க தேவை? திக்ரு தேவை. ஒவ்வொரு மனிதனும் என்ன செய்யணுங்க, அல்லாஹுடைய திக்ரிலே நாம் திளைக்க வேண்டும், நேரத்தை ஒதுக்க வேண்டும். உட்கார்ந்து தனியாக நாம் உட்கார்ந்து விட்டு நாம் ஒவ்வொரு வாசகத்தையும் அதனுடைய பொருள் உணர்ந்து நாம் சொல்லும் பொழுது அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தமாக்குகின்றான். சுபஹானல்லாஹ் என்று நாம் சொல்லும் பொழுது அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன், மிக பரிசுத்தமானவன், அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன். அவன் எந்த அசுத்தத்தை விட்டு நீங்கியவன், பரிசுத்தமானவன். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்விற்குத்தான். எனக்கு எத்தனை நியாமத்துகளை வழங்கி இருக்கின்றான், எனக்கு கோடான கோடி நியாமத்துகளை இந்த உலக மனித சமூகத்திற்கு வழங்குகின்றான். அப்படிப்பட்ட அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் என்று அந்த பொருள் உணர்ந்து சொல்லணும். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மட்டும்தான் மிகப்பெரியவன். உலகத்தில் எதுவுமே பெரியது கிடையாது. அல்லாஹ் மட்டும்தான் மிக உயர்ந்தவன், மிக பெரியவன் என்ற அந்த திக்ரை நாம் பொருள் உணர்ந்து என்ன செய்யணுங்க, தஸ்பீஹ் செய்யும் பொழுது அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தை என்ன செய்யறாங்க, விசாலப்படுத்துகின்றான், என்ன செய்யறாங்க, ஒளிமயமாக ஆக்குகின்றான். எனவே உள்ளத்திற்கும் அமைதி தேவை. மனமும் என்ன செய்யறாங்க, ஆரோக்கியமா இருக்கும். உடல் ஆரோக்கியம் எப்படி அவசியமோ அதே போன்று மனமும் ஆரோக்கியமா இருக்கும். உடலுக்கு நாம தேவையில்லாத விஷயங்களை உள்ள போட்டோம்னு சொன்னா என்ன ஆகும், வயிறு கெட்டும். தேவையில்லாத விஷயங்களை, உடலுக்கு தீங்கான விஷயங்கள் நாம சாப்பிட்டோம்னு சொன்னா எப்படி வயிறு கெட்டு போதோ, அதனால உடல் கெட்டு போதோ, அதே போன்றுதான் உள்ளமும் தேவையில்லாத விஷயங்கள் நீங்கள் உள்ளே போட்டீங்கன்னு சொன்னா உள்ளமும் கெடும். எல்லாம் ஒரே மாதிரிதான். தேவையில்லாத தீங்கான தவறான விஷயங்கள் நம்முடைய உள்ளத்திற்குள்ளே நம்ம போட்டோம்னு சொன்னா உள்ளமும் கெடும். அப்ப அதுக்கு என்னங்க செய்யறது? இன்னைக்கு பொதுவாகவே மனிதனுக்கு என்ன செய்யுதுங்க, ஒரு சில விஷயங்கள் அவன் மனசுல பட்டுருச்சுன்னு சொன்னா ஏதாவது நடந்த விஷயங்களை பற்றி நாம யோசிப்போம். ஏதாவது ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கோம், அதையே நாம திரும்ப திரும்ப யோசிப்போம். அல்லது வருங்காலத்தை பற்றி ஒரு பயம், ஏதாவது பின்னாடி அப்படி ஆகணும், இப்படி ஆகணும், அல்லது யாருக்காவது எதையாவது கொடுக்கப்பட்டிருந்தா அவன் அந்த அளவுக்கு வசதி வாய்ப்போடு இருக்கிறானே, நான் இருக்க முடியலையே என்ற ஒரு ஆதங்கம். இதுவெல்லாம் உள்ளத்தை வெகுவாக பாதிக்கும். ஒரு விஷயத்தை உள்ளத்துல அடி ஆழத்துல பதிய வைக்கும், முத்திரை போடணும். என்ன தெரியுங்களா?
என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் என்னுடைய ரப்பு எழுதி வைக்கப்பட்டதுதான் நடக்கும் என்ற அந்த முத்திரையை உள்ளத்தினுடைய அடி ஆழத்துல பதிந்து வைக்க வேண்டும். அப்பதான் உள்ள என்ன செய்யுங்க, யாரை பார்த்துட்டையும் யாருக்காவது நிறைய நாமத்துகள் கொடுக்கப்பட்டாலும் நம்முடைய உள்ளம் சொல்லணும், அல்ஹம்துலில்லாஹ் என்னுடைய ரப்பு தான் அவருக்கு கொடுத்தான். என்ன சொல்லணும்? என்னுடைய ரப்பும் அவருக்கு கொடுத்தான். அல்லாஹ் தானே கொடுக்குறான். என்னுடைய ரப்பு தான் அவருக்கு செல்வத்தை கொடுத்தான். அந்த ரப்பு எனக்கு கொடுப்பான் இல்லையா? அவருக்கு தேவையானதை கொடுத்தா எனக்கு தேவையானது இன்ஷா அல்லாஹ் எனக்கும் கொடுப்பான் என்ற இந்த மனப்பான்மை இருக்கின்றது உள்ளத்தை பரிபக்குவப்படுத்தும், பரிசுத்தப்படுத்தும். இல்லை என்று சொன்னால் உள்ளத்தை என்ன செய்யுங்க, தேவையில்லாத விஷயங்களால் மனதை அது காயப்படுத்தும், தேவையில்லாத சங்கடத்தை ஏற்படுத்தி உள்ளத்தை டேமேஜ் ஆகும். எனவே நம்முடைய உள்ளத்தையும் பரிசுத்தப்படுத்த வேண்டும். எப்படி உடல் ஆரோக்கியம் அவசியமோ அதே போன்றுதான் மனதினுடைய ஆரோக்கியமும் அவசியமாக இருக்கின்றது. எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு துஆ செய்வார்கள், அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் அஃவ வல் ஆஃபியா. நாமும் துஆ செய்யணும், யா அல்லாஹ் எங்களுக்கு என்ன செய்யணும், ஆஃபியத்தை கொடு, மன்னிப்பை வழங்கு என்பதாக தங்களுடைய துஆவிலே செய்யக்கூடியவர்களாக இருப்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பிரார்த்தனை, ஒரு துஆவை செய்கின்றார் என்று சொன்னால் அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆரோக்கியமும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பும் மிக மிக அவசியமான ஒன்று என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். அதே போன்று யாராவது நோயினால் பாதிக்கப்பட்டு விட்டால் அவர்களை சென்று சந்திப்பது, அவரிடத்தில் நலன் விசாரிப்பது, நோய் நலன் விசாரிப்பது, அவருக்காக நாமும் துவா செய்யணும். அதில் மிக மிக குறிப்பான விஷயம், அவர்களிடத்திலே எங்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். யாருக்கிட்டங்க? யார் நோயாளியாக இருக்கின்றாரோ அவரிடத்துல நாம சொல்லிட்டு வரணும், எங்களுக்காக நீங்க துவா செய்யுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏனென்றால் அவர் அல்லாஹ்வுடைய அந்த நெருக்கத்திலே இருக்கின்றார். ஏங்க, நோய் கொடுப்பது யாருங்க? அல்லாஹ் தான் கொடுக்கும். நோயை கொடுப்பவன் அவன்தான், ஷிஃபாவை கொடுப்பவன் அவன்தான். சோதனை, நோய் என்பது அது ஒரு சோதனை. ஏதாவது ஒரு சோதனையை அல்லாஹ் சிக்க வச்சிருக்கான்னு சொன்னா அல்லாஹ் அவர் மீது ஏதாவது ஒரு பிரியத்தை வைத்திருக்கின்றான். எனவே நாம சென்று அவருக்காகவும் நாம தனிப்பட்ட முறையில துவா செய்ய வேண்டிய, அல்லாஹ் என்னுடைய சகோதரர் இப்படி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி துவா செய்யணும். அதே போன்று அவரிடத்துல நாம் துவாவுக்காக வேண்டி நாமும் கோரிக்கை வைக்க வேண்டும் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கின்றார்கள். எனவே அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, அல்லாஹ் இந்த உலகத்துடைய வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றான். அதிலே ஆரோக்கியம் என்பதை அடிப்படையாக வைத்திருக்கின்றான். அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை தேடிதான் இன்னைக்கு முழு உலகமும் இருக்கின்றது.
ஹலாலான பொருளை கொண்டு நம்முடைய உணவை ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஹலாலான பொருளை நாம் சம்பாதிக்க வேண்டும். ஹலாலான பொருளான நம்முடைய உணவுகள் இருக்க வேண்டும். உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும். இவைகள் எல்லாம் நம்ம இந்த உலகத்தில் வாழ்வதற்கான சரியான என்ன செய்ய, மறுமைக்காகத்தான் நாம் வாழ்கின்றோம். உலகத்தில் வாழ்வதே மறுமைக்காகத்தான் வாழ்கின்றோம். இவைகள் சரியாக வேண்டும் என்பதற்கு ஆரோக்கியம் என்பது மிக மிக அவசியமாக இருக்கின்றது என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு நிறைய உணர்த்திருக்கின்றார்கள். எனவே அப்படிப்பட்ட அந்த ஆரோக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அந்த நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஒவ்வொரு நியாமத்துகளுக்கு நாம் என்ன செய்யணுங்க? இன்னைக்கு என்னுடைய கண்ணு நல்லா இயங்குது, காது நல்லா கேட்குது, கை கால்கள் நல்லாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது, எல்லாம் இதுக்கு நான் நிறைய உனக்கு நன்றி செலுத்த. என்ன சொல்லுங்க? இன்னைக்கு நான் நோய் இல்லாத இன்னைக்கு இருக்கிறேனே, இதுக்கு நாம அதிகமா நன்றி செலுத்தணும். இன்னைக்கு என்ன செய்யணுங்க? இன்னைக்கு அல்லாஹ் என்ன நோய் இல்லாத வச்சிருக்கிறானே, இதுக்காக நாம ஒவ்வொரு நாளும் யோசித்து யோசித்து, எனவேதான் நாம சிறுநீர் கழித்து விட்டு வெளியே வரும்போது என்ன செய்யறாங்க? மலம் ஜலம் கழித்து விட்டு வெளியே வரும்போது என்ன துவா தெரியுங்களா ஓதுறோம்? அல்ஹம்துலில்லாஹ். எதுக்கு? குஃப்ரானக அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஃபர்ஸ்ட் என்ன செய்ய, அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கணும். குஃப்ரானக, அல்லாஹ் என்னை மன்னித்தோம். அடுத்து என்ன சொல்றாங்க? அல்ஹம்துலில்லாஹ், என்னை விட்டு அசுத்தங்களை, அதாவது நோவினை தரும் அசுத்தங்களை என்னை விட்டு நீக்கிய ரப்புல் ஆலமீனே உனக்கே எல்லா புகழும் என்று மனதார சொல்லணும். விஷா போயிட்டு வந்தா என்ன செய்யணும்? வெளியில வந்து நாம மனதார அல்லாஹ் புகழணும். அதே மாதிரி டாய்லெட் போயிட்டு வெளியில வந்தா அல்லாஹ்விற்கு நாம மனதார என்ன செய்யணுங்க? நன்றி செலுத்த வேண்டும். ஏன்? அது எவ்வளவு பெரிய நோவினை தரக்கூடிய விஷயம். அதை விட்டு என்னை விட்டு நீக்கினாயே ரப்பே, உனக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹ்வை புகழ வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் ஆரோக்கியமான வாழ்க்கை தந்தருள் புரிவானாக. ஆமீன். வா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.